வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கனி போய் அவங்க அண்ணனை கூப்பிட்டு வர்றாங்க. சண்முகம் வந்ததுமே, ஏய் அது யாரா, எவனுக்குடா தைரியம் இருக்குது, என் தங்கச்சியை வம்பிழுக்கிறது எவன்டா அது அப்படின்னு சொல்ல அறிவு வந்துட்டு அவனுக்குள்ளே நின்றுட்டு இருக்காரு. அறிவை பார்த்ததுமே சண்முகம் வந்துட்டு முறைக்கிறாங்க. ரத்னா வந்துட்டு நல்லா வேணும் நல்லா போடணே அப்படின்னு சொல்லிட்டு சைடில் நின்று கீ கொடுத்துக்கிட்டு இருக்க அறிவும் சண்முகமும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிற குடும்பத்தில் உள்ளவங்களாம் என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க, ஏ விளக்கத்தான் நீயா அப்படின்னு சொல்ல, ஏ மம்டியா நீயா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதை பார்த்ததும் இவங்க எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஏ எப்படா இருக்க, எங்கடா வந்த, சொல்லவே இல்லை பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பேச, ஏப்பா என்னதான் நடக்குது ஒன்றுமே புரியலையேப்பா, இவனை இன்னும் அடையாளம் தெரியலையா, நம்ம போஸ்ட் மாஸ்டர் ரங்கராஜ் மகன்தாவேன் அப்படின்னு சொல்ல, ஏன் அந்த காட்டு பயிலாளி காட்டா மாதிரி இளைஞ்சியடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வேற கலாய்க்கிறாரு. இங்கிட்ட வந்துட்டு, ஓஹோ நீங்கள் தான் எங்கள் அக்காவுக்கு லவ் லெட்டர் கொடுத்தவரா, எப்படி எழுதி கொடுத்தீங்க, என்ன எழுதி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி நான் குடிப்பது டொரினா, எனக்கு சத்து தான் ரத்னா அப்படி இப்படின்னு ஏதோ எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ ஸ்டாப் it அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா வந்துட்டு கத்துறாங்க. வேமா அயலை சாப்பாட்டுக்கெல்லாம் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ எங்களை தங்கியிருக்கு அப்படின்னு சொல்ல, அதுவா இந்த ஒரு இடம் இருக்குல்ல அதுக்கு மேலே ஒரு வீடு இருக்குல்ல அங்கே தான் தள்ளிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்போ சாப்பாட்டுக்கு தண்ணிக்கெல்லாம் அப்படின்னு சொல்ல, தண்ணி பைப்பை திறந்தா வருது, சாப்பாட்டுக்கு ஹோட்டல் ஹோட்டலாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் இவங்க எல்லாருமே வந்துட்டு சிரிக்கிறாங்க. நெத்தியில் வந்துட்டு எழுத்தெல்லாம் தெரியுது, அதெல்லாம் ஐயா போட்டதான் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்ல, ஏப்பா நீ அதை இன்னும் விட மாட்டியாப்பா, எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வேற கலாய்ச்சிட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு சண்முகம் சொல்கிறாங்க, சரி சரி விடு, ஊருக்கு வந்தது தான் சொல்லவே இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு தோணும்ல, அப்போது வீட்டுக்கு வந்து சேர்ந்து நல்லபடியாக சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்ல, அத்தடியாத்தா நீ வந்துட்டு வான்னு சொன்னாலே ஓடியாந்துருவேன், இதில் நல்ல சாப்பாடு வேற சொல்கிற, அடுத்த நிமிஷமே வந்துருவேனா பாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்க பரணி வந்துட்டு சொல்கிறாங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களே இதுவே போதும், நான் கூட தங்கச்சிகளுக்கு ஒன்றுனா துடிச்சு போயிடுவானே, என்ன பிரச்சனையை கிளப்புவானோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தேன், இது இவ்வளோ சாப்பிட்டா முடியும் நான் என்ன எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, எங்களுடைய சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஷிப்புமா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அறிவு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரத்னா வந்துட்டு இந்த திக்கம் அவங்க எல்லாரையும் முறைச்ச முறைக்க நின்று பார்த்துட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.